அவர்களுடன் நீங்கள் இருப்பது, இணைந்திருப்பது உங்களது நேரத்தை மிக மகிழ்ச்சி செய்வதன் மூலமாக சில சிக்கல்களை தவிர்க்க முடியும்.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விதமான பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம். இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் யாரெல்லாம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களை போகிறதுக்கு முன்னாடி சித்தர்கள் வாக்கின்படி மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 21ஆம் தேதி நவம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 5ஆம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினங்க, கரிநாள் கூட. இன்றைய தினம் சிவ வழிபாடு நீங்கள் செய்யலாம். மாலை நேரத்தில் சிவ வழிபாட்டில் கலந்து கொண்டு இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்களை நீக்கிக் கொள்ள உகந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசியிலேயே ராசி குரு பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சிறப்பான நிலையில் அமர்ந்திருந்தாலும் ராசிக்கு 8ஆம் இடத்தில் இன்றைய தினம் சந்திரனுடன் கேது பகவான் இணைந்து காணப்படுகிறார். 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் காலை 11:26 வருவதால் காலை 11:26 பிறகு நமது மீனராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் ஏற்படுதுங்க. எனவே முக்கியமான வேலைகள் அல்லது முக்கியமான ஏதாவது முடிவெடுக்கணும், முக்கியமான செலவுகள் ஏதாவது செய்யணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக காலை 11 மணிக்குள்ள முடித்து விடுவது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. அதன் பிறகு சந்திராஷ்டமம் இருப்பதால் நீங்கள் அப்பொழுது செய்ய வேண்டாம். மேலும் இன்றைய தினம் இறை வழிபாடுகள் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். இன்றைய தினம் திங்கட்கிழமை பிரதோஷம் சேர்ந்து வந்துள்ளதால் மாலை நேரத்தில் சிவன் கோயிலுக்கு சென்று அங்கு உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு பொருள் உதவி செய்து மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு யோகம் நீங்கள் இன்றைய தினம் அமைத்துக் கொள்ள முடியும். இன்றைய தினம் சந்திராஷ்டம தினத்தில் முக்கியமான செலவுகளை நீங்கள் செய்ய வேண்டாம் நண்பர்களே. பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று விட்டுவிடுங்கள். எப்பொழுது நமக்கு சந்திராஷ்டமம் முடிவடைகிறது அப்படின்றத இந்த வீடியோ இடையில சொல்றேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. இன்றைய தினம் மனசுல சில குழப்பங்கள் இருக்கலாம். ஆனால் அதையும் நினைச்சுக்கிட்டு நீங்கள் நேரத்தை வீணடிக்க கூடாது. பொழுதுபோக்குகளில் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். எனவே மனதிற்கு பிடித்த பொழுதுபோக்குகளில் நீங்கள் ஈடுபட்டு நீங்கள் உண்டு உங்களது வேலைகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். எந்த விதமான ஒரு தவறான ஆலோசனைகளையும் பெற்று தவறான முதலீடுகளை இன்றைய தினம் நீங்கள் செய்துவிட வேண்டாம். பயம் உங்க மனசுல வந்து இன்னைக்கு இருக்கக்கூடாதுங்க. தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது அவசியம். பயம் வேறு, முன்னெச்சரிக்கை வேறு. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கண்டிப்பாக இருக்கணும். ஆனால் பயம் மட்டும் இருக்கக்கூடாது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகும் நாளாக அமைப்பெறுதுங்க. குழந்தைகள் இன்றைய தினம் உங்களை பிஸியாக வைத்திருப்பாங்க. எனவே அவர்களுடன் நேரத்தை நீங்கள் செலவிடுங்கள். எனவே இன்றைய தினம் உங்களுக்கும் உங்களது குழந்தைகளுக்கும் உள்ள உறவானது மேஜிக்கலான சிறப்பான உணர்வாக உணரும் தருணமாக இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க.
அலுவலகத்தில் நீங்கள் சூழ்நிலை தகுந்த மாதிரி விழிப்புணர்வுடன் நடந்து கொண்டீங்க அப்படின்னா சிறப்பான ஒரு நாளாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் அமைதியாக உங்களது அலுவலக பணிகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். வாக்குவாதம் கண்டிப்பாக வேண்டாம். அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்களது கருத்துக்களை கூற வேண்டிய நேரம் வரும்பொழுது நீங்கள் பேசிக்கொள்ளலாம். எனவே பலவந்தமாக பேச வேண்டாம். அதன் மூலமாக நீங்களே உங்களுக்கு நீங்களே சிக்கலில் மாட்டிக்கொள்வீர்கள். எனவே நாவடக்கம் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தரும். பொழுதுபோக்கில் இன்னைக்கு நீங்க நேரத்தை செலவிடுவது நல்லது. ஆனால் அதுவும் ஒரு லிமிட்டாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. இன்றைய தினம் இல்வாழ்க்கையில சில வருத்தமான விஷயங்கள் உங்களுக்கு இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் அமைதியும் பொறுமையுடன் கடைபிடித்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களது வாழ்க்கை துணையின் இன்பமாக உங்களது சிறப்பான பொழுதை நீங்கள் கழிக்க முடியும். இன்றைய தினம் நீங்க பேசுறதுல ஆர்வம் இல்லாம கண்டிப்பாக அவர்கள் சொல்வதை ஏற்றுக்கொண்டு மட்டும் நீங்கள் இருந்தீங்கன்னா போதும். இன்றைக்கு இல்வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்குங்க. உங்களுக்கான நேரம் வரும்பொழுது நீங்கள் பேசிக்கொள்ளலாம். எனவே மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கு. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். கோபத்தையும் கட்டுப்படுத்த வேண்டும். முக்கியமான செலவுகளை மட்டும் செய்துவிட்டு மற்ற செலவுகளை தள்ளி போடுவது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. கோபத்தால் யாரையும் கடுஞ்சொற்களால் பேசிவிட வேண்டாம். கடுஞ்சொற்களால் நீங்கள் கோபத்தில் மட்டுமல்ல கேலி கிண்டலும் கூட சொல்லிவிட வேண்டாம் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களது வார்த்தைகள் மூலமாக நீங்களே சிக்கல் மாட்டிக்கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு. எனவே நீங்கள் உங்களுக்கான சிக்கலை நீங்களே உருவாக்கி கொள்ள வேண்டாம். அமைதியாக நாவடக்கம் கொண்டு இருப்பது நல்லது நண்பர்களே. கொடுக்க வாக்கை வந்து காப்பாற்ற முடியல அப்படின்னா நீங்க கொஞ்சம் பொறுமையா அமைதியா இருங்க. கண்டிப்பா உங்களுக்கான நேரம் வரும்போது நீங்கள் அதை சிறப்பாக மேற்கொண்டு செய்து முடிக்கலாம். நமக்கு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சந்திராஷ்டமம் எப்போ முடிவடையுது அப்படின்னு நீங்க கேட்கலாம். எப்போ முடிவடையுதுன்னு பார்த்தீங்கன்னா 23ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு மாலை 4:40 வரை நமக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக இருக்குங்க. எனவே அதுவரை நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வுடன் கூடுதல் கவனத்துடன் உங்களது உடைமைகள் மீது கவனமாக இருப்பதுடன் உங்களது செலவுகளையும் கட்டுப்படுத்தி பணம் விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரான ஒரு நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கீங்களா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அங்கே ஒரு பெல் பட்டன் இருக்கு இல்லையா, அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நமது வீடியோ பற்றின நோட்டிஃபிகேஷன்கள் ஆன் டைம்ல உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கும் நல்ல ஒரு பெனிஃபிட், எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட்டாக இருக்குங்க. ஏற்கனவே மாபெரும் ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்களது ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்துக்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது ப்ரௌன் கலரையும் கிரே கலரையும் இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும், ப்ரௌன் மற்றும் கிரே. மேலும் நம்பர் 5, ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றிகள் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் லேட்டாக கிடைக்கிறதுனால உங்களுக்கு மன பதற்றங்கள் ஏற்படலாங்க. ஆனால் எந்த விதமான சூழ்நிலையிலும் நீங்கள் இன்றைய தினம் தன்னம்பிக்கையை இழக்க வேண்டாம். உங்களுக்கான காரிய வெற்றிகள் கிடைக்கிறது கொஞ்சம் லேட்டானாலும் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
உயர் அதிகாரிகள்கிட்ட இன்னைக்கு அனுசரித்து போகிறது நல்லது. அலுவலக பணிகளை உங்களை சுற்றி என்ன நடக்குது அப்படின்னு நீங்கள் அலர்ட்டாக வாட்ச் பண்ண வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் கொஞ்சம் யோசிச்சு செயல்பட வேண்டியது அவசியங்க. ஆடம்பரமான சில பொருட்களை வாங்குறதுனால கண்டிப்பாக நீங்கள் சிக்கலில் மாட்டிக்குவீங்க. எனவே ஆடம்பரமான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு யோகமும் ஒரு அதிர்ஷ்டமும் உங்களது மனதில் வந்து ஒரு ஆர்வமும் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருந்தாலும் இன்றைய தினம் அதை நீங்கள் செய்யறது மூலமாக உங்களது நிதி நிலைமை டைட்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எனவே கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான பொருட்களை மட்டும் வாங்கி முக்கிய செலவுகளை மட்டும் செய்து கொள்ளுங்கள். மற்ற செலவுகளை தள்ளி போடுங்கள். வெளியூர் தொடர்பான பயணங்களில் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பயண வாய்ப்புகள் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு யோகம் இந்த தினம் இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு அமைதி வேண்டுங்க, கவனம் வேண்டும், விழிப்புணர்வோடு இருங்கள், தன்னம்பிக்கையோடு இருங்கள். இன்றைய தினம் சூப்பராக அமையுங்க. கொடுக்கல் வாங்கல் தொடர்பான பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். யாரை நம்பியும் எதுக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். இன்றைய தினம் கால்நடை தொடர்பான பணிகள் இருக்கிறவங்க கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். நிதானமான காரியங்கள் இன்றைய தினம் பிரமாதமான வெற்றிகளை உங்களுக்கு தருங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு அப்படியே போயிடாம லைக் பட்டன் அழுத்தி உங்கள் ஃப்ரெண்ட் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக உங்களுக்கும் பெனிஃபிட், எங்களுக்கும் பெனிஃபிட்டுங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். மீண்டும் நாளை தின செவ்வாய்க்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதிங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.